ஓம் சக்தி தாயே எல்லாரும் சேரும். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது கைரேகையின்படி வெளியூர் வெளிநாட்டில் வேலை வருமானம் இருக்கக்கூடிய கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும், எவ்வாறு இருந்தால் அவர்கள் வெளிநாடு வெளியூர் சென்று வருமானம் தேடக்கூடிய வாழ்க்கையில் உயரக்கூடிய நிலை உருவாகும் அப்படின்னா, நம்ம ஜாதகப்படி பார்த்தோம்னா நம்ம ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் நல்ல பலமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் நல்ல கிரகங்கள், நல்ல பலமான கிரகங்கள் இருந்தால் அவங்க மறைவு வாழ்க்கை, அதாவது தலைமறைவு வாழ்க்கைன்னு சொல்கிறோம்ல, வெளிநாடு வெளியூர் வெளிதேசம் சென்று வாழ்க்கையில் பொருளீட்டி உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கைரேகையின்படி நம்ம கையை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு கையில இந்த ரேகை அமைப்பு இருந்தாலும் நீங்கள் வெளியூர் வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு உருவாகும். டெம்பரவரியா போயிட்டு வர்றதும் உண்டு, பர்மனண்டா அங்கேயே தங்குறதும் உண்டு. நல்ல வருமானம், அதாவது பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் வெளிநாடு போய் நல்ல பெரிய பொருள் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகும். இப்ப கைரேகையின்படி நம்ம முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் ரேகை ஒரு கையில நல்லா ஃபுல்லாவே ஆயில் ரேகை இப்படி இருக்கும். ஆயில் ரேகை ஒரு கையில ஃபுல்லா இருக்கும். ஒரு கையில பாருங்க இப்படி வரும், அதாவது இப்படி வரும். இந்த இடத்துல கொஞ்சம் உண்டு விட்டு மாதிரி வந்து அதில் ஜாயிண்ட்டும் ஆகும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வயசை கணக்கணும். இந்த இந்த ஆயில் ரேகையில குறைஞ்சது ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு வயசுல நீங்கள் வெளியூர் வெளிநாடு சென்று, அதாவது ஒரு வேலை விஷயமா தற்காலிகமா வெளியூர் போயிட்டு ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ வேலை செஞ்சுட்டு திரும்ப வர்றதுக்கு அந்த வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி ஆயில் ரேகையில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா சார் இதுல வந்து நல்லா ஃபுல்லாவே விடுபட்டு இருக்கு சார், அதுல ஜாயிண்ட் இருந்ததுன்னா தற்காலிகமா போயிட்டு வர்றது. இப்ப இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்க, சொந்த வீடு நிலம் இதெல்லாம் வித்துட்டு வெளியூர்ல போய் செட்டில் ஆகிறது. இந்த மாதிரி ஒரு கேப்பு, அதாவது ஏதாவது ஒண்ணுல இருந்தாவே ரெண்டு ஆயில் ரேகையும் பார்க்கணும். ஒண்ணுல ஏதாவது ஒரு மாதிரி கேப் இருந்தாவே நீங்க வெளியூர் வெளிநாடு போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இல்லைன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட முப்பது டு முப்பத்தஞ்சு வயசுல உடல்நல குறைவு, வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது ஒரே ஒரு செயல்தான். அதுக்கு பல அதாவது ஒரு சின்னோண்டு ஒரு டேப்லெட் தான் ஒரு ரெண்டு மூணு வியாதியை குணப்படுத்தக்கூடிய ஒரு பவர் அதுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த ஆயில் ரேகையில லைட்டா ஒரு ஜாயிண்ட் இருந்ததுன்னா தற்காலிகமாக போயிட்டு வர்றது, கொஞ்சம் கேப் இருந்ததுன்னா பர்மனண்டாவே ஊர் விட்டு வெளியூர் வெளிநாடு போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகி வர்றது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு பெரிய வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஆயில் ரேகையில இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணும். சரிங்களா? இப்ப இந்த ஆயில் ரேகையில தடை வரும். தடை வரும் பொழுது உங்களுக்கு வியாதி வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப இந்த இந்த விதி ரேகையும் பார்க்கணும். ஒரு சில நேரங்களில் விதி ரேகையை பார்த்தும் வெளியூர் வெளிநாடு போலாமா, போயிட்டு வருவாங்களாங்கிறதையும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இந்த விதி ரேகை சந்திரன் மேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேரா விதி ரேகை போகுது சார். அப்ப இவர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று வாழ்க்கையில் நல்ல ஒரு பெரிய பொருளாதார சூழ்நிலையில் நல்ல வாழ்க்கையே வெளிநாட்டுல போயிட்டு வாழ வேண்டிய, வெளியூர்ல போயிட்டு பிறந்த ஊர் விட்டு வெளியூர்ல போய் இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். இந்த மாதிரி சந்திரன் வீட்டுல இருந்து விதி ரேகை போச்சுன்னா உங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேருக்கு விதி ரேகையில அப்படி தடை இருக்கும். தடை காணும் வயதுகளில் எந்தெந்த வயசுல எத்தனை தடை இருக்கோ அந்தந்த வயசுகளில் வேலை விட்டு வேலை, ஊர் விட்டு ஊர், தொழில் விட்டு தொழில், இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. டெம்பரவரியான மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேர் வெளியூருக்கு போய் தற்காலிகமாக போயிட்டு வர்றது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த விதி ரேகை நேரா ஆரம்பிச்சு சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேரா இப்படி இருதய ரேகை வரைக்கும் வருது சார். சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு இருதய ரேகைக்கும் வருது. வந்து இப்படி திரும்பி இப்படி குருமேட்டுக்கு போயிருது சார். இப்படி போயிருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் வியாபார விஷயமாக வெளியூர் வெளிநாடு சென்று மிக பெரும் லாபம், நல்ல பெரிய லாபம் சம்பாதிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய பல ஆயிரம் கோடி கூட சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இந்த சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்கிற விதி ரேகை சனிமேடு வந்த இறுதி ரேகை வரைக்கும் சனிமேட்டுக்கு பார்த்துட்டு போய் அப்படியே வளைஞ்சு குருமேட்டுக்கு போறது. அவங்க வியாபாரம் மூலமாக வெளியூர் வெளிநாடு சென்று நல்ல டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம விதி ரேகையை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இந்த விதி ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சா டிராவல்ஸ், அந்த மாதிரி டிராவல்ஸ் ஏஜென்ட், அதாவது டிரைவர், டிராவல்ஸ் வண்டி ஓட்டுறாங்களா, ஒரு நாளைக்கு ஒரு ஊர்ல இருப்பாங்க, அடுத்த நாள் வேற வேற வெளியூர் போயிட்டு போயிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சுன்னா ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க. இல்லைன்னு சொல்ல போனா ஒரு நாலஞ்சு ஃபேக்டரிஸ் வச்சிருப்பாங்க. அங்க அந்த ஃபேக்டரியில ஒரு ஊர்ல இருக்கும், அந்த ஃபேக்டரி ஒரு ஊர்ல இருக்கும். இது மாதிரி ரெண்டு மூணு இடத்துக்கு போய் போய் சுத்தி சுத்தி வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். சந்திரன் வந்து ஒரு ஒரு ஸ்பீடு கிரகம் இல்லையா? ஒரு ஒரு ராசியில வந்து ரெண்டே கால் நாள் தான் இருக்கும், அடுத்த ராசிக்கு போயிடும். அந்த மாதிரி சுற்றுப்பயணம், அதாவது இன்னும் சொல்ல போனா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில ஈடுபாடு நிறைய இருக்கும். ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுறுசுறுப்பாக போயிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். அதே இல்லாமல் ஆயில் ரேகையிலிருந்து ஒரு கிளை கீழே ஆயில் ரேகை முடிகிற இடத்துல இங்கிறத ஆரம்பிக்குது, முடிகிற இடத்துல அப்படி சந்திரமேட்டுக்கு இப்படி ஒரு ரேகை போகுது சார். அப்படி ரேகை போச்சுன்னா அது வந்து வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடாது. அப்படி சென்றாங்கன்னா அங்கேயே அவர்களுடைய காலம் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி இங்கேருந்து சுக்கரமேட்லேருந்து இப்படி ஒரு ரேகை வந்தாலோ இல்லை ஆயில் ரேகையிலேருந்து இப்படி கிளை வெடிச்சு இப்படி போனாலோ அவர்களுக்கு அங்கேயே மரணம் ஏற்பட வாய்ப்புண்டு. இதில் இது மாதிரி கைரேகை இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்து நம்ம வந்து உள்ளூருக்கு அந்த மாதிரி திரும்பி வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? எல்லாம் வெளியூர் போகாமல் இருந்துக்கணும். இந்த மாதிரி இருந்தால் அங்கேயே போயிட்டு மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம கைரேகையில ஊர் விட்டு ஊர் வெளியூர் வெளிநாடு போகணும்னா ஒன்றும் ஆயில் ரேகை பார்க்கணும், இல்லைன்னா விதி ரேகை தடை, நிறைய தடை இருந்ததுன்னா அடிக்கடி வெளியூர் போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விதி ரேகை சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை போச்சுன்னா அடிக்கடி வெளியூர் பிரயாணம், பிரயாணம் மூலமாக வெற்றி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குருமேட்டில் போய் முடியறது வியாபார வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி நம்ம கையை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்ப விதி ரேகை அதாவது சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு நேராக குருமேட்டில் போய் முடியுதுன்னு வச்சுங்க. வாழ்க்கையில வருமானம் மூலமாக, அதாவது வேலை மூலமாக வெளியூர் வெளிநாடு சென்று நல்ல வருமானம் ஈட்டி நல்ல ஒரு பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.